Welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆக போகிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன என் பொண்ணவே வந்து அடிக்கிறதுக்கு வந்து போறியா, உனக்கு வந்து யார் வந்து அந்த தைரியத்தை வந்து கொடுத்தது? நான் இது வரைக்கும் வந்து வெண்பா வந்து ஒரு நாள் கூட வந்து அடித்ததில்லை, திட்டினதில்லை, அப்படி வந்து நான் வந்து வளர்த்துருக்கேன். ஆனால் நீ வந்து இப்போ வந்து சும்மா வந்து அவளை வந்து அறைய போகிறேன் கன்னத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்கேன். உனக்கு வந்து என்ன கொழுப்பேறி இருக்காரு எனக்கா, எதுக்காக வந்து நீ வந்து மடத்தனமாக இப்படி வந்து பேசின குழந்தைகிட்ட? குழந்தை வந்து அவள் தான் வந்து மல்லி கூட வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டால, அதுக்கப்புறமும் வந்து நீ வந்து அந்த மாதிரி வந்து பேசியிருக்க, அந்த மாதிரி வந்து செயல் வந்து பண்ணியிருக்கன்னா உனக்கு வந்து என்ன பிரச்சனை, எதுக்காக நீ வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா கிட்ட வந்து கேள்வி வந்து கேட்டே ஆகணும். இது வந்து கேள்வி வந்து கேட்காம சைலண்ட்டாக வந்துட்டும் வந்து விஜய் வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாருன்னா எந்த ஒரு இதுவுமே வந்து விஜய்க்கு வந்து தெரிய வராமல் வந்து போயிடும். விஜய்க்கு வந்து எப்படியாச்சும் வந்து தெரியப்படுத்தணும். முதல்ல மல்லியாச்சு இல்லை வெண்பாவாச்சும் வந்து ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து இல்லை விஜய் கிட்ட வந்து சொல்லணும், இப்படி தான் வந்து குழந்தைய வந்து அடிக்கிறதுக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம மல்லி வந்து சொல்ல மாட்டாங்க குழந்தைய வந்து அடிக்கிறதுக்கு வர அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மல்லி வந்து சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து விட்டுருவாங்க. இப்போ வந்து மல்லி மேலே வந்து மல்லி வந்து பார்த்தியா குழந்தை சாக்க வச்சு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி மேலே வந்து காரணத்தை வந்து தூக்கி வந்து போட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லை. நம்ம மல்லி வந்து பேசவே கூடாது. மல்லி வந்து யார்கிட்ட வந்து சண்டை போடணுமோ அவகிட்ட வந்து சண்டை போட்டால் வந்துட்டும் போதும். அதே மாதிரி தான் நம்ம மல்லி வந்து யார்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை மேலே கையை வச்சு உன்னை வந்து உண்டுலன்னு வந்து பண்ணிட வேண்டி, நீ என்ன வேணால் எது வேணால் வந்து பண்ணிக்கோ, ஆனால் குழந்தைக்குன்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து உன்னை வந்து உயிரோடு வந்து விட மாட்டேன். அவள் என் உயிர், மற்றதெல்லாம் என் ஹேரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அவள் மேலே வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன துரும்பு வந்து பட்டுச்சுன்னா கூட வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரேணுகா கிட்ட வந்து பயங்கர ஆஷா வந்து பயங்கர கோபத்தோடு வந்து பேசிட்டாங்க. பின்ன குழந்தைய வந்து அடிக்கிறதுக்கு வந்து போனால் யார் வந்து சும்மா இருப்பாங்க? இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தை இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்டே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ வந்து ஒரு பெற்ற தாய் கிட்ட கூட வந்து அந்த அளவுக்கு வந்து பாசமாக இருக்குமா அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஆனால் நம்ம மல்லிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பாசத்தோட பயங்கரமான ஒரு அரவணைப்போடு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த குழந்தை. அந்த குழந்தைய வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து நான் வந்து அடிக்கிறதுக்கு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து கோபம் வந்து உண்டாகிற மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோபத்துக்கு வந்து உண்டாக்கிடுச்சு நம்ம மல்லி. அதனால தான் வந்து உன்னை வந்து உண்டு இல்லைன்னு வந்து ஆக்கிட வேண்டிய அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து பார்த்தோன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மல்லிக்கும் இந்த சுடருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கோபம் வந்து ஒரு சலசலப்பு வந்து போயிட்டுருக்கு. நம்ம விஜய் வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் அப்படியே ஜாலியாக வந்து உட்காந்து சேர் மேலே வந்து உட்காந்துக்கிட்டு த்ரிஷா வந்து சைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த பாட்டில் வந்து மல்லியும் ரேணுகாவும் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கனவு வந்து காண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து என்ன வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறான், அந்த பிஸ்னஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இந்த சுடர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ரகு வந்து கால் அடிக்க போகிறாரு. ரகு வந்து ஃபோன் அடித்து உடனே வந்து விஜய் வந்து என்னென்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோ. அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடரை விட்டு வந்து பார்த்தோன்னா கேட்க வந்து வைப்பாங்க. ஸோ அப்படி வந்து சுடர் வந்து போயிட்டு வந்து யார்கிட்ட விஜய் கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண போகிற விஜய், நம்ம வந்து எப்படி வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து எடுக்க போகிறோம், என்னெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுடர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து கேட்க போகிறாங்க. ஸோ இதை வந்து விஜய் வந்து வளர போகிறான். இப்படி தான் வந்து இந்த வீட்டு மேலே வந்து லோன் வந்து போட போகிறேன், இங்கே வந்து பேங்க் மூலிமா வந்து லோன் வந்து கேட்டால் என் மூவ் ஆகலை, இந்த ராஜேஸ்வரி வந்து நம்மளை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கா, ஸோ அதனால் வந்து நான் வந்து பெங்களூர் போனதுக்கு வந்து காரணமே அதுதான், லோனுக்காக தான் வந்து நான் வந்து பெங்களூர் வந்து போனது. ஸோ அதை வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து மூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் வந்து பெங்களூருக்கு வந்து போனேன். ஸோ அதை வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ண சொல்கிறான், அவனும் நானும் சேர்ந்து தான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி நாங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யார் விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து இது இந்த சுடர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக வந்து சொல்ல போகிறார். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த சுடர் வந்து என்ன பண்ண போகிறாங்க, உடனே வந்து பார்த்திங்கன்னா ரகு கிட்ட வந்து ரகு தான் வந்து கேட்க சொன்னது, உனக்கு வந்து என்ன வேலை கொடுக்குறனோ அந்த வேலையை நீ வந்து கரெக்டாக வந்து செஞ்சுட்டு வந்தேன்னா உன்னை வந்து நான் வந்து எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுமே வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணியிருக்கான். ஏற்கனவே வந்து 50 லட்சத்தை வேறு வந்து அடிச்சுட்டு வந்து போயிருக்கான். அந்த 50 லட்சம் வந்து எங்கே போச்சு ஏது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் வந்து கேட்கறதுக்கு வந்து நாதி இல்லை, அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து அந்த பிஸ்னஸ் விஷயமா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் ஏது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரகு வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உடனே வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. ஓ, இந்த அளவுக்கு வந்து இவன் வந்து யோசிச்சிருக்கானா, அவன் வந்து ஓரளவுக்கு வந்து யோசிச்சு ஏதாச்சும் வந்து பண்ணிடுவான், முட்டி மோதி ஏதோ ஒன்று பண்ணிடுவான், அது வந்து எனக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் அவன் எனக்கு ஆப்பு வச்சுட்டு வந்து பண்ணுவான் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வருது. நம்ம வந்து பண்ணியிருக்கிறது சாதாரண ஒரு இதுவாக, அவனுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா ராஜேஸ்வரி வந்து எல்லாத்தையுமே வந்து ரியலைஸ் வந்து பண்ண போகிறாங்க. இந்த கேடு கெட்டவளை வச்சு நம்ம வந்து இன்னுமே வந்து மேலுக்கு மேலுக்கு வந்து போயிடணும் ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா கிட்டேயும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து இவளை வச்சு நம்ம வந்து மல்லியை வந்து தூக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து இவ ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து எவளையும் வந்து தூக்கிட்டேன்னா அந்த இடத்துக்கு வந்து நீ தான் வந்து வரப்போகிற அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஒரு கனவாக வந்து கண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.